Buy sell property அருமையான ஒரு விற்பனை பதிவு. இது வந்து குன்னம்பாறை குன்னம்பாறை மெயின்லேருந்து ஒரு நூறு மீட்டர் உள் ரோடு. பாதையெல்லாம் ரெண்டு சைடும் வீடு தான் இருக்குது. பார்த்துருங்க, எல்லா சைடும் வீடு தான். பாதையோட தொட்ட கண்டம், ரோடோட உள்ள கண்டம். ஒரு பத்து சென்ட்டு பத்து சென்ட் தானண்ணா? பத்து சென்ட் இடம் விற்பனை இருக்குது. வீடைக்கு அருமையான கண்டம். ஒரு ஒரு ஐந்து தென்னை மரம் நிற்கிது. மூணு தென்னை மரம் நல்ல காய் விலை உள்ள தென்னை மரம். வீடைக்கு அருமையான இடம். தேவைப்படுவோர் Contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.